இந்த நிகழ்வில் எங்களுக்கெல்லாம் மிகவும் மகிழ்ச்சி தரத்தக்க வகையில் கலந்து கொண்டிருக்கின்ற தோழர்கள் எம் செல்வராஜ் அவர்களே, தோழர் எஸ் காசி விஸ்வநாதன் அவர்களே, தோழர் ஸ்ரீதர் அவர்களே, தோழர் பொழிலன் அவர்களே, தோழர் கணக்குறிஞ்சி அவர்களே, தோழர் மோகன் அவர்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். எங்களது அழைப்பை ஏற்று வந்திருக்கின்ற தோழர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். தோழர் வரவேற்புரையை தலைமை உரையை ஆற்றிட்டாங்க. இப்போ நான் தலைமை உரையில் என்ன பேசணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன், அவ்வளோதான். ஒன்றும் ரொம்ப சுருக்கமாக நான் தலைமை ஆற்ற விரும்புகிறேன். இன்றைக்கு மக்களுக்கு என்ன பிரச்சனை? அச்சம், வாழ்வியல் அச்சத்தில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு என்ன நடக்கும்? நமது பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்குமா? எதிர்காலம் எப்படி அமையும்? இந்த அரசு, பாசிச பார்ப்பனிய அரசு நம்மை வாழ விடுமா? விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியுமா? இப்படியான பல்வித அச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிறுபான்மையினருக்கு அச்சம், கம்யூனிஸ்டுகளுக்கும் அச்சம்தான். என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. அமித்ஷா மோடி கூட்டணி. அனைவருமே அச்சத்தில் இருக்கும் பொழுது ஏதோ தொண்ணூறுகளில் தொடங்கிய தனியார் மயமும் தாராளமயமும் உலகமயமும் உங்களுக்கு மிகப்பெரிய சொர்க்கபுரியை உருவாக்கி கொடுக்க போகிறது. எல்லோரும் பணக்காரர்களாக வாழப்போகிறீர்கள், எல்லாருக்கும் வீடு கிடைக்கும், கார் கிடைக்கும், சொகுசாக இருப்பீர்கள், படித்த இளைஞர்கள் அத்தனை பேரும் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பார்கள், உங்களுக்கான ஒரு சொர்க்கம் காத்திருக்கிறது என்று தனியார் மயம் உருவாக்குதலை வரவேற்ற மக்கள் இன்றைக்கு இந்த தனியார் மயம் படித்தவர்களுக்கு வேலை இல்லை என்று கூறுகிறது, வேலை செய்தவர்களை வெளியேற்றுகிறது, ஏழைகளுக்கு ஏழைகளாகவே இருங்கள் என்று கூறுகிறது. மத்தியதர வர்க்கம் ஏழைகளாகி கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். பணக்காரர்கள் ஏழைகள் என்கின்ற வித்தியாசத்தில் பத்து சதவீதம் பணக்காரர்களாகவும் தொண்ணூறு சதவீதம் ஏழைகளாக இருக்கிறார்கள். இந்த தொண்ணூறு சதவீத மக்களுக்கு சொர்க்கத்தை காட்டுவேன் என்ற இந்த தனியார் மயம், அதற்கான பின்னணியில் இருக்கக்கூடிய முதலாளித்துவம், ஏகாதிபத்தியங்கள் எதை கொடுத்தது இந்த மக்களுக்கு என்றால் வறுமையை கொடுத்தது, பட்டினி சாவை கொடுத்தது, யுத்தத்தை கொடுத்தது, வேலையின்மையை கொடுத்தது. படித்த இளைஞர்கள் பஞ்சைகளாக, பராரிகளாக, பைத்தியங்களாக ரோட்டில் திரிய விட்டிருக்கிறது. நான் வேலை செய்கிறேன், என் பிள்ளைக்கு வேலை கிடைக்குமா என்கின்ற ஏக்கம் இல்லாத பெற்றோர்களே கிடையாது. இந்த சூழலில் இந்தியாவில் தற்பொழுது ஆண்டு கொண்டிருக்கின்ற பார்ப்பனிய பனிய அரசு சர்வாதிகார அரசு இரண்டு பேர்களால் நடத்தி கொண்டிருக்கிறது. ஒன்று ரெண்டு, நம்பர் ஒன் நம்பர் டூன்னு சொல்றாங்க டெல்லியில். Number one Modi, number two Amit Shah. பேரை கூட சொல்ல விரும்பல நிறைய பேர். இந்த அரசு இந்த மக்களுக்கு கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்து என்ன வளர்ச்சியை காட்டியுள்ளது? எந்த வளர்ச்சியை நாம் அடைந்திருக்கிறோம் என்றால் இல்லை. இதற்கு என்ன தீர்வு என்பதுதான். சர்வதேச அளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் இதே நாளில் மே இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் ஜெர்மனியில் உள்ள ஹிட்லரின் சர்வாதிகாரத்தையும் பாசிசத்தையும் ஒழித்த செம்படை ரிஸ்டாக் மாளிகையில் செங்கொடியை ஏற்றியது மே இரண்டு. அப்பொழுது இருந்த பாசிச சர்வாதிகாரிகளாக ஹிட்லர், முசோலினி, நீங்க ஜப்பானிய அரசு, இந்த மூன்று பெரிய பேரரசுகளை அந்த இரண்டாம் உலக யுத்தத்தில் முறியடித்தது செம்படை. இன்றைக்கு எத்தனை வலதுசாரி சர்வாதிகார அரசுகள் உலகம் எங்கும்? எல்லாமே வலதுசாரி அரசுகள், ஓரிரண்டு நாடுகளை தவிர. இப்படி முழுமையாக வலதுசாரி சர்வாதிகார அரசுகளை நாம் உலகம் சூடம் வச்சுக்கிட்டு இருக்கோம். அவர்களுக்குள்ளே இப்பொழுது வளர்ச்சியில் சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். எல்லா நாடுகளிலும் வந்து ரிசெஷன், எல்லாத்துலேயுமே எல்லா நாடுகள்லையும் வேலை வாய்ப்பு இழப்பு, எல்லா நாடுகள்லையுமே இந்த பணக்காரர் ஏழைகள் என்று உருவாக்கி விட்டார்கள். அமெரிக்காவில் வேலை இல்லை, அமெரிக்காவில் ஏழைகள் பிச்சைக்காரர்கள் ரோட்டில் படுத்து கிடப்பவர்கள் என்று வந்து விட்டார்கள். எல்லாத்தையும் தொண்ணூறுகளில் நீங்க பெரிய சந்தை எல்லா நாடுகளும் திறந்து விடுங்கள் என்று சொன்னிய அமெரிக்கா இன்றைக்கு கதவை மூடுகிறது. வேண்டாம், அமெரிக்க பொருள்கள் அமெரிக்காவில் உத்தரிப்படும், உன் பொருள் எனக்கு வரக்கூடாது, வந்தால் நான் வரியை போடுவேன்னு. அமெரிக்காவிற்கும் ஐரோப்பிய நாடுகளும் எல்லா முதலாளித்துவ நாடுகள் ஒன்றுக்கொன்று முட்டிக்கொண்டு நிற்கின்றன. தீர்வு என்ன என்பது தெரியாமல் சண்டையில் போய் நிற்கிறார்கள். ஏகாதிபத்தியம் என்றால் முடிவு யுத்தம், பாசிசம் என்றால் முடிவு யுத்தம், சண்டை போட்டு தீர்த்துக்க அப்படிங்கிறது தான். இப்படியான ஒரு சூழலில் முதலாளித்துவம் வந்து முட்டுச்சந்தில் நிற்கிறது என்றால் இதற்கு என்ன தீர்வு? வலதுசாரிகள் எப்பொழுதுமே முட்டுச்சந்தில் தான் போய் நிற்பார்கள். அவர்களால் மக்களுக்கான தீர்வை கூற முடியவே முடியாது. மக்களுக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வு என்பது கம்யூனிசத்தில் தான் இருக்கிறது. பாசிசத்துக்கு எதிரி கம்யூனிசம் தான். வலதுசாரிகளுக்கு எதிரியாக இருப்பது இடதுசாரிகள் தான். வலதுசாரிகளை தோற்கடிக்க வேண்டும் என்றால் இடதுசாரிகளால் மட்டும்தான் முடியும், வேற யாராலும் தோற்கடிக்க முடியாது. ஆனால் அந்த இடதுசாரி கொள்கையை நாம் முன்னெடுத்து சொல்ல செல்ல வேண்டிய கட்டத்தில் நிற்கிறோம். நீங்க ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியாவிலேயே ஏதோ பிஜேபி மட்டும்தான் வலதுசாரிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கோம். இல்லை, பிஜேபி தனி ஆள் இல்லை. அது பார்ப்பனியத்தின் பின்னாடி கூட நிற்கலாம், சனாதனத்தின் பின்னாடி நிற்கலாம். ஆனால் அது யார் மீது ஏறி நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் பெரும் முதலாளிகள், சர்வதேச முதலாளிகள், இந்திய பெரும் முதலாளிகளின் தலையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக ஆட்சி செய்கிறார்கள்.
நீங்க மோடியும் அமித்ஷாவும் ஆட்சி செய்வது பணக்காரர்களுக்காக. இந்தியாவில் என்ன நடக்கும் நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். நீங்க இப்போ நம்முடைய மாநிலத்தில் தன்னாட்சி அதிகாரத்திற்கான தீர்மானம் போடப்பட்டிருக்கிறது, குழு போடப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு சில அதிகாரங்களை கொடுங்கள் என்று கேட்கிறோம். இந்தியாவில் அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி உருவாக்கப்பட்ட பொழுது அதுல எங்கேயாவது கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்களா? மக்களுக்காக போராடிய யாராவது தலைவர்கள் இதில் இருந்தார்களா? உருவாக்கமே பாசிச உருவாக்கம். சொன்னா வருத்தப்படுவாங்க, நீங்க இந்திய அரசியல் சாசன சட்டத்தை நீங்க விமர்சனம் பண்றீங்கன்னு சொல்லுவாங்க. என்றைக்கு மாநில அரசுக்கு குறைவான அதிகாரமும் மத்திய அரசுக்கு அதிக அதிகாரமும் கொடுத்து ஒரு அரசியல் சாசன சட்டம் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட பொழுது அது பாசிச கான்ஸ்டிடியூஷன் தான், அரசியல் சாசன சட்டம் தான். எனக்கு கொஞ்சம் கொடுங்க கொடுங்கன்னு பெண் கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கோம். மாநில சுயாட்சி தேவை, வரவேற்போம். ஆனால் அதுவே தீர்வு அல்ல என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது தீர்வு அல்ல. நாமெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, இப்ப அரசியல்ல ஒரு சத்தம் கேட்குது. என்ன சத்தம் தெரியுமா? ஒரு பக்கம் பார்ப்பனியம், ஒரு பக்கம் பெரியாரியம், இன்னொரு பக்கம் அம்பேத்கரியம். இதற்கு எதிராக சனாதனம் பெரிதா திராவிடம் பெரிதா விவாதம் நடக்கிறது. நடக்கட்டும், அது ஒரு பக்கம். ஆனால் கம்யூனிசம் தான் தீர்வு என்ற விவாதம் இறங்கி இருக்கிறதா இருந்தா இல்லை. நாம் எங்க நிற்கிறோம்? கம்யூனிசம் தான் தீர்வு என்ற பிரச்சாரத்தை நாம் யாருமே முன்னெடுக்கவில்லை. அந்த பிரச்சாரத்தை நாம் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அமித்ஷா வந்தாரு, ஐடிசி ஹோட்டல் நின்று அதிமுகவோட கூட்டணி போட்டாரு. அடுத்த தேர்தல் அவங்க தான் ஜெயிப்பா என்று எப்பொழுது பார்த்தாலும் அரசியல் என்றாலே கூட்டணி அரசியல், தேர்தல் அரசியல், ஓட்டு அரசியல் என்று ஓட்டு போடுகின்ற பெரும்பான்மையான தொண்ணூறு சதவீத மக்களை ஏழ்மையில் வைத்துக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற இந்த அரசுகள், ஆட்சிகள், இதை பற்றி பேசுவது மட்டும்தான் அரசியல் என்று ஆகிவிட்டது. அரசியல் என்றால் சுரண்டுபவர்களுக்கு சுரண்டுபவர்களுக்கு எதிராகவும் சுரண்டப்படுபவர்களுக்கு ஆதரவாகவும் நின்று பேசுவது மட்டும்தான் அரசியல். மற்றதெல்லாம் வந்து பிழைப்புவாதம், அது அரசியலே இல்லை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம வந்து இன்றைக்கு மிகப்பெரிய ஆபத்து இந்தியாவில் வந்து கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டும் இருக்கிறது. நாம புரிந்து கொண்டிருக்கிறோமா என்பதுதான் தெரியவில்லை. மத்திய இந்தியாவில் சத்தீஸ்கர் பகுதியில் நக்சலைட்டுகளை ஒழிக்கின்றோம் என்கின்ற போர்வையில் ஆதிவாசிகளை இடம்பெற செல்வதற்காக அவர்கள் வெளியேற வேண்டும், இல்லை என்றால் கொல்லப்படுவார்கள். கொன்று கொண்டிருக்கிறார்கள். நக்சலைட்டுகள் என்கின்ற போர்வையில் இந்திய மக்கள், ஆதிவாசிகள் தினம் தினம் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நக்சலைட்டுகளை கொண்டால் இருபத்தி அஞ்சு லட்சம், இன்னொரு நக்சலைட்டை கொண்டால் இருபது லட்சம், பத்து லட்சம் என்று தலைக்கு விலை பேசுகிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் ஆதிவாசிகள். ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களில் கனிமத்தை சுரண்டுவதற்காக நீங்கள் கார்பரேட்டுகளுக்கும் அதானிகளுக்கும் ஏலமிட்டு ஒப்பந்தம் போடுவதற்காக அவர்களை அந்த பகுதியிலிருந்து விரட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான துணை இராணுவ படையினர் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டு வருகின்ற மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் அந்த இடத்தை சுத்தப்படுத்துகிறோம் என்று கூறுகிறார்கள். எப்படி சுத்தப்படுத்துறது? கொன்னுடு, அவ்வளவுதான். ஒண்ணு வெளியேறு, இல்லைன்னா கொன்னுடு. இப்படி சுத்தப்படுத்துகின்ற ஒரு போர் என்பது இந்த நாட்டு மக்களுக்கு எதிராகவே அமித்ஷா தொடர்ந்திருக்கின்ற மிகப்பெரிய யுத்தம். நமக்கு தெரியல, எங்கேயோ நடக்குது, பத்திரிகைகள் வெளியில செய்தியை சொல்றது இல்லைன்னு. இப்படி அந்த கொலைகார துணை இராணுவ படையினர் ஒரு கொலையை செய்துவிட்டு இருபத்தி அஞ்சு லட்சம் என்றால் அதை வாங்கி கொண்டு ஆடி பாடி களிப்பாக நடனமாடுகின்ற காட்சிகள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. யாருக்காவது தெரியுமா? நமது மக்களை கொன்று குவித்து அந்த இடத்தை சுத்தப்படுத்திட்டு அதை அப்படியே அதானிக்கு கொடுத்து கனிம வளங்களை ஐம்பது ஆண்டுகளுக்கு அறுபது ஆண்டுகளுக்கு என்று ஒப்பந்தம் போட போகிறார்கள் என்று தமிழ்நாட்டை கை கொள்ள வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி நினைப்பது ஏதோ அகண்ட பாரத கனவை நிறைவேற்றுவதற்காக என்பதாக மட்டும் நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. தமிழ்நாட்டையும் கேரளாவையும் நாம் எடுத்துக்கொண்டு விட்டால் அவர்களுடைய அந்த பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை இங்கே அவர்களுடைய ஆட்சி அமைந்து விட்டால் இந்தியா முழுமையும் அவர்களுடைய ஆட்சி, இந்தியா முழுமையும் பார்ப்பன ஆட்சி, இந்தியா முழுமையும் ஆர் எஸ் எஸ் ஆட்சி என்று ஆகிவிடும். தங்களுடைய கனவு நிறைவேறிவிடும் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் வெறும் அந்த அவங்களுடைய அகண்ட பாரத கனவிற்காக மட்டும் அவர்கள் தமிழ்நாட்டை வென்றெடுக்க வேண்டும், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. தமிழ்நாட்டிற்குள் அவர்கள் நுழைய வேண்டும் என்றால், தமிழ்நாட்டின் கனிம வளங்களை கைப்பற்ற வேண்டும் என்றால், அரிட்டாப்பட்டி நடந்தது தெரியும் உங்களுக்கு. தஞ்சையில் இருக்கக்கூடிய அந்த கனிம வளங்கள், நீங்க நெய்வேலி, இன்னும் தமிழ்நாட்டில் உள்ள கனிம வளங்களை நீங்கள் கார்பரேட்டுகளுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் இந்த தமிழ்நாடு அரசு என்பது பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியில் வர வேண்டும். இல்லைன்னா இது நடக்காது.
முதலாளிகளுக்காக தமிழ்நாட்டை கைப்பற்ற பார்க்கிறார்கள். அவர்கள் முதலாளிகளுக்காக கைப்பற்றுவார்கள். கைப்பற்றினால் அந்த பகுதியை அவர்களுக்கு கனிம வளங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டு மக்களையும் கொலை செய்வார்கள். இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன பனியா சர்வாதிகார ஆர் எஸ் எஸ் ஆட்சி என்பது ஒரு கொலைகாரர்களுடைய ஆட்சி. அதற்கு என்ன எதிரி யார்? நாம தான் எதிராக நிற்கணும். அதற்கு தீர்வு என்ன? அதற்கான தீர்வு கம்யூனிஸ்டுகள் கையில் தான் இருக்கிறது. கம்யூனிஸ்டுகள் தான் அதை அவர்களுக்கு எதிராக நிற்க முடியும். எப்படி இரண்டாம் உலகப் போரில் சர்வாதிகாரிகளை எதிர்த்து செம்படை எதிர்த்து நின்றதோ அதை போலவே இது ஒரு கட்டம் வரும். அப்பொழுது நாம் தான் அவர்களை எதிர்த்து போரிட முடியும். நம்மோடு இணையாக லெப்ட் ஃபோர்ஸஸ், இடதுசாரி சக்திகளை நாம் இணைத்துக் கொள்ளலாம். இடதுசாரி சக்திகள் அது கட்சி அடிப்படையில் இல்லை. யாரோ ஒருத்தர் பால நீங்க கம்யூனிஸ்டாக தனிப்பட்ட கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்றால், மார்க்சோட கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், அவர்களை நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கான கட்டாயம் இருக்கிறது நமக்கு. எல்லா இயக்கத்தையும் இணைத்துக் கொள்ள வேண்டும், தனி மனிதர்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழல் இப்பொழுது உருவாகி இருக்கிறது. அந்த சூழலை நோக்கி நாம் நகர வேண்டும். எதற்கும் அஞ்சாதே. இரண்டாவது உலகப் போரில் ஸ்டாலின் சொன்னார், not a step back அப்படி என்று. இன்றைக்கு ஒரு கட்டம் வந்திருக்கிறது. இந்த கட்டத்தில் நாம் முன்னணியில் இருக்க வேண்டும். நம்முடைய கொள்கைகள் தான் நம்மை காப்பாற்றும். நீங்க பாரதிய ஜனதா கட்சியின் கார்பரேட் கொள்கையை தோற்கடிக்க வேண்டும். அவருடைய கொலைகார சிந்தனையை, இந்தியாவை கபலீகரம் செய்துவிட்டு சென்று விடலாம் என்று நினைக்கிறார்கள் அல்லவா, அதற்கு எதிராக நாம் நிற்க வேண்டும் என்றால் இடதுசாரி சக்திகள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். என்ன வேணா நடக்கட்டுங்க, நமக்கென்ன என்று நாம் இருந்துவிட முடியாது. உலகம் முழுமையும் கம்யூனிஸ்டுகள் செய்த தியாகத்தை போல எந்த இயக்கமும் எந்த கட்சியும் யாரும் செய்ததில்லை. அவ்வளவு தியாகம் செய்திருக்கிறோம், நிறைய இழந்திருக்கிறோம். விட முடியாது அப்படி ஒன்றும். இந்த இயக்கத்தை, இந்த கொள்கையை நாம் விட்டுவிட முடியாது. ஆகவே இதற்கான தீர்வு நம்மிடம்தான் இருக்கிறது, கம்யூனிஸ்டுகளிடம் தான் இருக்கிறது, கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் தான் இருக்கிறது. நாம் அதை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நெருக்கடி நிலையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அதனால் தான் இந்த கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு, இத்தனை பேரும் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றியும். அடுத்ததாக நம்முடைய தோழர்கள் பேசுவார்கள், மிகச்சிறந்த கருத்துரைகளை சொல்ல இருக்கிறார்கள். அவர்கள் இறுதி வரை பேசுவதை இருந்து கேட்டுவிட்டு செல்ல வேண்டும் என்ற வேண்டுகோளையும் அளித்து.